Baakiyalakshmi Serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, எங்க இங்கே இருக்கவங்க எல்லாருமே எப்படி எல்லாம் விற்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீ அட்ஜஸ்ட் பண்ணி போனால் மட்டும்தான் உன்னால் இங்கே கடை நடத்த முடியும். நீதி நேர்மை நியாயம் இருந்தால் உன்னால் கடை நடத்த முடியாது பாக்கியன்னு சொல்கிறாங்க. அத்தை, அதுக்காக மற்றவங்களுக்காக வந்து நான் அநியாய விலைக்கும் விற்க முடியாதில்லை. என் மேலே வந்து எல்லாருமே வந்து இவனா நியாயக்காரி, கண்டிப்பாக வந்து இவ எந்த விஷயம் செஞ்சாலும் அது பர்ஃபெக்ஷன் ரொம்பவே கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அதை தான் அத்தை நான் எதிர்பார்க்குறேன். பணன்றது அப்பாற்பட்ட விஷயம், நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு ஃபிலாசபி எல்லாம் பேசுகிறாங்க. நீ எல்லாம் திருந்த பாட்ட பாக்கியா, எப்போதான் நீ திருந்த போறியோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. தாத்தாவும் அவள் வந்து சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், நீ எதுக்காக அவகிட்ட வந்து இதை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், நீங்கள்லாம் எப்போ தான் இதெல்லாம் பண்ண போறீங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க ஈஸ்வரி. இப்போ பாக்கியா வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, மாமா நான் சொன்னதில் எதனா தப்பான்றாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீ சொன்னதுதாம்மா கரெக்டுன்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.